ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. எல்லாரும் குரூப் 2 2A exam எழுதிருப்பீங்க, எல்லாரும் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? கொஷின் வந்து பார்த்திங்கன்னா மாட்ரேட்டாக தான் இருந்தது. டஃப்னு சொல்ல முடியாது, ஈஸின்னு சொல்ல முடியாது. தமிழ் வந்து லாஸ்ட்டு வந்து வச்ச குரூப் 4 EXAM compare பண்ணும்போது பரவாயில்ல. ஓகேங்களா? யோசித்து பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு ஆன்சர். அந்த கலைச்சொற்கள்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி வந்து மீதி எல்லாமே நம்ம ஓரளவுக்கு நல்லாவே படிச்சிருந்தா அந்த படித்த நாலேஜ் வச்சு அட்டன் பண்ணுற மாதிரி தான் கொஷின் இருந்தது. இப்போ இதிலிருந்து இந்த கொஷின் பேப்பர்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அடுத்து குரூப் 4க்கு நம்ம எப்படி படிக்கணும். ஓகேங்களா? ஆல்ரெடி கேட்ட குரூப் 4லேருந்து இந்த கொஷின் வந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது. நம்ம குரூப் 4க்கு எப்படி படிக்கணும், எந்த மாதிரி சிலபஸ் ஃபாலோ பண்ணணும். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அவுட் சோர்ஸ்னு ஒன்று நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். குரூப் 4க்கு கேட்டதுனால அவுட் சோர்ஸ்னு சொல்லிவிட்டு நம்ம அந்த குரூப் 4ல் கேட்ட கொஷின்ஸ்லாம் வச்சுட்டு நம்ம அவுட் சோர்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம அவுட் சோர்ஸ் சேர்த்து படிக்கணுமா, இல்லை புக்கில் இருக்கிறது மட்டும் படிக்கணுமா, இல்லை சிலபஸ் வைஸாக படிக்கணுமா அப்படின்ற கொஷின் வந்து இந்த கொஷின் பேப்பருக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு உருவாகியிருக்கலாம். அதோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்ம வீடியோ நடு நடுவில் சொல்கிறேன். இப்போ நம்ம ஆன்சர் கீயை பார்த்துட்டு அடுத்து குரூப் 4க்கு படிக்கிறவங்க எப்படி படிக்கலாம், தென் வந்து எந்த மாதிரி நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், எதுலேருந்து கொஷின் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, தென் வந்து குரூப் 4 EXAM வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், EXAM எப்போ இருக்கும், இது போல் விஷயங்கள் வந்து ஒரு சிலது நாம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஆன்சர் கீ வந்து சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இது போல் ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுத்தேன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பொறுத்துக. அடி தாவரம் கொடுத்துருக்காங்க. தட்டு சோள தட்டு, கழி கரும்பு கழி, கழை கழைனா வந்து பார்த்திங்கன்னா மூங்கில், வேம்பு அடி, வேம்பு அடி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10th standard புக்கில் வந்து உங்களுக்கு இருக்கும். யானையின் ஒளிமரபை கண்டறிக. யானையின் ஒளிமரபு பிளிரும், யானை பிளிரும். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இந்த கொஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய டைம் வந்து வந்திருக்கு. மானின் தொகை மரபு சொல்லை கண்டறிக. கூட்டம். ஆன்சர் வந்து கூட்டம். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. உற்றார். பொருந்தா சொல்லை கண்டறிக, உற்றார். இப்போ நான் உங்களுக்கு நீங்கள் ஆன்சர் கீ வந்து செக் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஆன்சர் மட்டும் அப்படியே வந்து ஃபாஸ்ட்டாக நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து ஒவ்வொரு கொஷின்லையும் எதெல்லாம் வந்து டஃப்பாக இருக்குது, எது ஈஸியாக இருக்குது, ஏன் இந்த கொஷின் வந்து இது மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். அகர வரிசைப்படி சொற்களை அமைக்க. கருவூலம், களம்பூச்சி, கவரிமான், களத்துமேடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எழுத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். அப்போ இரண்டாவது எழுத்து செக் பண்ணணும். இரண்டாவது எழுத்து எந்த வரிசையில் இருக்குதுன்னு பார்க்கணும். நீங்கள் காங்காச்சா வரிசையில் வந்து நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணிங்கன்னா சி ஆப்ஷன் வரும்.
வெற்றி, வீரம், வலி ஆகிய பொருள்களை தரும் சொல் வீரல். வெற்றி, வீரம், வலி ஆகிய பொருள்களை தரும் சொல் வீரல். பிரித்தெழுதுக. வேணாண்மை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வேல் ப்ளஸ் நன்மை. வேல் ப்ளஸ் நன்மை. நிறைய பேர் வந்து சி ஆப்ஷன் யோசிச்சிருப்பீங்க, ஆனால் சி வராது. இது வந்து புணர்ச்சி 2-3 ஸ்டெப்புக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வேணாண்மைன்னு வரும். புணர்ச்சி விதிகளின் படின்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்து சேர்த்து எழுதுக. அது ப்ளஸ் அன்று, அது அன்று, அது ப்ளஸ் அன்று. இங்கே பார்த்தீங்கன்னா இத்து ப்ளஸ் ஊ, நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் உயிரெழுத்து, வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்து. இவ்வாறு உயிரெழுத்துக்கள் வரும்போது நடுவில் வந்து இவ்வு அப்படி இல்லைன்னா இ போன்ற எழுத்துக்கள் தோன்றி அந்த ரெண்டு சொற்களையுமே இணைக்கும். அப்படி தோன்றும் போது இவ்வு ப்ளஸ் ஆ என்னவா மாறும்? வாவா மாறும். அப்போது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சேர்த்து எழுதுக. உள் ப்ளஸ் மனம், உள்முனம், உள்மனம். இது வந்து இயல்பு புணர்ச்சி. ரெண்டு எழுத்துக்களும் நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும்போது எந்தவித மாற்றமும் ஏற்படாமல் புணர்ந்தால் அது இயல்பு புணர்ச்சி இயல்பு புணர்ச்சி பிரகாரம் புணர்ந்திருக்கு. ஏன்னா மாற்றம் ஏற்பட்டால் அது விகார புணர்ச்சி. கூற்று காரணம். ஏது யாது என்னும் சொற்கள் சுட்டு சொற்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஏ யா வினா சொற்கள். அப்போ வந்து கூற்றும் தவறு, காரணமும் தவறு. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. பொறுத்துக. சொற்கள் கொடுத்துருக்காங்க, இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அது ஞா என்பது அக்ரிணை ஒருமை, அவர்கள் அவர் என்பது உயர்திணை பன்மை, அவை நாய்கள் என்பது அக்ரிணை பன்மை, தங்கை என்பது உயர்திணை பெண்பால் ஒருமை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து நமக்கு கரெக்டு. ஒற்றுப்பிழையை சரி செய்க. வள்ளலார் அருளிய வழிகளை கடைபிடித்து ஒழுகினால் மனிதநேயம் மலரும். சி ஆப்ஷனும் டி ஆப்ஷனும் மோர் ஆர்லெஸ் ஒன்றா தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கசதபமுன் வல்லினும் மிகுன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடமும் கரெக்டு. வழிகளை இந்த இக்கு வந்து இங்கே வராது. வழிகளை தான் நம்ம சொல்லுவோம். வழிகளை இக்கு வந்து சேர்த்து சொல்ல மாட்டோம். அப்போ வள்ளலார் அருளிய வழிகளை கடைபிடித்து ஒழுகினால் மனிதநேயம் மலரும். இந்த ரெண்டு இடத்துல மட்டும் கரெக்டு. பிழையற்ற தொடரை தேர்க. அமைச்சர் பதவியேற்றுடன் பாராட்டுகள் குவிந்தன, தொண்டர்கள் குவித்தனர். இது வந்து நான் நிறைய உங்களுக்கு அந்த 1000 ப்ரீவியஸ் இயர் கொஷின் தமிழ் போட்டேன் இல்லைங்களா, அதில் பணித்தன, பணிந்தன, விரிந்தன, விரித்தன அப்போ நான் அந்த மாற்றி போட்டிங்கனாவே உங்களுக்கு பொருள் மாறிடும்னு சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது எவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன சொன்னேன்னா அதுலேருந்து கொஷின் ரிப்பீட் ஆகலாம், அப்படிலாம் இதே மாதிரி மாடல் வந்து கொஷின் உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் தமிழ் 1000 கொஷின் போடும்போதே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியும். கொஷின் வந்து உங்களுக்கு தமிழ் கொஷின் போட்டது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரியே கொஷின் வராது, ஆனால் அந்த மாடலில் வேறொரு கொஷின் வரலாம். மோந்து பார்த்தால் வாடிவிடும் அனிச்ச மலர், என்ன செய்தால் வாடுவர் விருந்தினர்? முகம் மாறி போனாலே விருந்தினர் முகம் மாறும். உவே சாமிநாதரின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என் சரிதம். ஆனந்த விகடனில் வந்து எழுதியிருப்பார். இது வந்து நீங்கள் திருக்குறள் அந்த இலக்கியங்கள்லாம் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் ஈஸியாக இருந்திருக்கும். பெருஞ்சித்திரனால் நடத்தப்படாத இதழ் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவர் நடத்தினது. தேசபக்தன் வந்து இவர் நடத்தின இதழ் கிடையாது. தேசபக்தன் யாருடைய இதழ்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். கனலி என்ற சொல்லை குறிக்காத சொல். கனலி வந்து பார்த்திங்கன்னா கரும்பை குறிக்காது. நெருப்பு, சூரியன், பன்றி இது எல்லாமே குறிக்கும். அடுத்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இதை நீங்கள் படிக்கும்போது கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் புரியாத மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் நல்லா கரெக்டாக படிச்சீங்கன்னா இதுக்கு நீங்கள் அந்த 5 கொஷினுக்குமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கலாம். இப்போ நம்ம படித்து இதை டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம ஆன்சர் மட்டும் பார்த்துடலாம். உள்ள தேவைகளுக்காக நம்முன் இருப்பவை அறநூல்கள். நீங்கள் ஒரு நிமிஷத்தில் அறிவுசார் நூல்கள்னு கூட போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து நல்லா படித்தா மட்டும்தான் இதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தது. டேரெக்டாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இல்லை. இளமையாக இருக்க உதவும் கலை வந்து கல்வி. இளமையாக இருக்க உதவும் கலை வந்து கல்வி. மருத்துவர்கள் வலியுறுத்தும் பயிற்சிகளில் முதன்மையானது வந்து புறநடை பயிற்சி, அதாவது வாக்கிங். வாழ்நாள் காலம் முடியும் வரை பின்பற்ற வேண்டியது அகநடை பயிற்சி. அகநடை பயிற்சினா உள்ளம் சார்ந்த பயிற்சி. கற்க வேண்டும் என்ற அவசியம் வருகின்ற போது நாம் என்னமாக மாறுகிறோம்னா இளமையாக மாறுகிறோம். இது எல்லாமே அந்த பேராகிராஃபில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நம்ம யோசிச்சு ஆன்சர் போட மாதிரி தான் இருக்கும். இடியோசை கேட்ட நாகம் போல, இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட ரிப்பீட்டட் கொஷின். அது இல்லாமல் அவுட் சோர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதை கொடுத்துருப்பேன். மிரட்சி, அதாவது பதட்டம் சொல்லலாம், இல்லை திரு திருன்னு ஒன்றும் திடீர்னு நடந்தால் ஒரு மாதிரி நம்ம திரு திருன்னு பார்ப்போம்ல, அது மாதிரி. நீர் பூத்த நெருப்பு போல அப்படின்னா சாம்பல். நீர் என்பது இங்கே சாம்பல். மீது உரும்பேல், இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உணர்த்தும் பழமொழி, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். புவியியல் மற்றும் சுரங்க ஆணையர் அலுவலகத்தில் உள்ள வேதியியல் ஆய்வகம் ரூபாய் 2 கோடி செலவில் மேம்படுத்தி புதுப்பிக்கப்படும் எனும் அறிவிப்பு எத்துறை சார்ந்தது? இயற்கை வளங்கள் துறை சார்ந்தது. இது நீங்கள் கொஷின் நல்லா படிச்சிருந்தீங்கன்னாவே இதுக்கு நல்லா ஆன்சர் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆசலைண்ட் என்ற ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ்ச்சொல் தாக்குபவர். ஆசலைண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தாக்குபவர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வளர்ச்சித்துறை வெளியிட்ட நிறைய கலைச்சொற்கள் வந்து நான் டெலகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய அதை படித்தவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து கலைச்சொற்கள் ஈஸியாக இருந்திருக்கும். நிறைய வந்து அதுலேருந்து வந்திருக்கு. நான் என்னென்ன வந்திருக்குன்னு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஆர்ட் அப்படின்னா வந்து கத்தி முனைக்குன்று. அரனஸ் ராக் அப்படின்னா மணற்பாறை. அக்ரிலேஸ் ராக் அப்படின்னா களிமண் பாறை. அப்ளீட் அப்படின்னா இடையாழ கிரானைட் பாறை. இடையாழ கிரானைட் பாறை. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு.
சரியான தொடரை கண்டறிக. குரங்குகள் மரத்திற்கு மரம் தாவின. குரங்குகள் என்பது பன்மை, தாவின என்பது பன்மை. கிளைகள் முறிந்து விழுந்தன. மரம் வேகமாக வளர்ந்தது. யானைகள் குட்டிகளுடன் சென்றன வந்திருக்கணும். ஆனால் இங்கே எல்லாமே மாற்றி கொடுத்துருக்காங்க. சி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. பொருத்தமான ஒருமை பன்மைக்கும் நான் நிறைய உங்களுக்கு அந்த 1000 கொஷினில் ரிவிஷன் கொடுத்துருப்பேன். கோவலன் மதுரை மாநகருக்கு செல்கிறான். இது வந்து நிகழ்காலம். புல்வாய், நவ்வி, உழை ஆகியவற்றின் பெண்ணை குறிப்பது பிணை. பிணை. நவ்வினா மான், அதோட பெண் இனத்தை குறிப்பது பிணை. அடவி என்ற சொல்லின் பொருள் காடு. ஒரு சிலதில் நிறைய டைரக்ட் கொஷின் கூட கேட்டிருந்தாங்க. நல்லா படித்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கொஷின் வந்து தமிழ் கொஷின் ஈஸியாக இருந்திருக்கும். ஏன்னா ஜிஎஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் இருந்தால கொஞ்சம் தரமாக தான் இருந்துருது. பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதாங்குறின். இக்குறட்பாவில் மிகுதி குறிப்பது வந்து பார்த்திங்கன்னா பரியது. நிறைய பேர் கூர் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா கூர்கழி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகுதியை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான். ஆனால் இந்த பாடலில் மிகுதி சொல்லை குறிப்பது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பரியது. உதகை என்ற மருவு சொல்லின் ஊர் பெயர் உதகமண்டலம். உதகமண்டலம். பிழை திருத்துக. மனிதன் மொழியின் வளர்ச்சி கண்டு அது எவ்வளவு அருமையான கருவி என்பதை உணர்ந்தான். இங்கே ஒரு சிலருக்கு படித்த உடனே என்ன பிழை திருத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை நான் உங்களுக்கு ஒரு ஓர் அஃது அது எங்கே வரணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அந்த கொஷின் பேப்பர்லேயே. ஒரு வந்து பார்த்திங்கன்னா உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரணும், அதுவும் உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரணும், ஒரு உயிர் எழுத்துக்கு முன்னாடி வரணும், அதுவும் உயிர் எழுத்துக்கு முன்னாடி வரணும். இங்கே எவ்வளவு அதில் ஏ என்பது பார்த்திங்கன்னா உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி அஃது தான் வரணும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் யோசித்து அடிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு தவறு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இவனுக்கு வீடு ஒன்று இல்லை இரண்டு இருக்கிறது. இங்கே இவனுக்கு சரியான இணைப்பு சொல் யூஸ் பண்ணுறது நிறைய நான் ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. இங்கே இல்லை என்பது தான் கரெக்டான சொல்லு. நாற்றிசையும் டேஷ் நாற்றிசையும் செல்லாத நாடிலே அந்நாடு வேற்று நாடு ஆக ஆகவே ஆற்றுனா வேண்டுவது இல். இப்பாடலில் இணை எழுத்து இடம்பெற்ற சொல். இணை எழுத்துனா என்ன? இக்கு இங்கு இணை எழுத்துக்கள். அதுபோல் இன்னு இட்டு இணை எழுத்துக்கள், இரு இன்னு இணை எழுத்துக்கள், அதாவது நட்பு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஆகு ஆ இணை எழுத்து. அதுபோல் இன்னுக்கு இட்டு இணை எழுத்து அப்படின்னும் போது வேண்டுவது, இது மட்டும்தான் வந்து பக்கத்து பக்கத்தில் வந்திருக்கு. நாடு, தமவேயா, மாற்று நான் இதெல்லாம் வந்து இணை எழுத்து வரல. அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். 28. உறுதி கூற்று சுட்டெழுத்துக்களை இடச்சுட்டுக்கள் என்றும் கூறலாம். காரணம் அகம் புறம் என சுட்டெழுத்துக்கள் நிற்கும் இடத்தை பொறுத்து பெயர் குறிப்பிடப்படுகிறது. இரண்டும் சரி.
தொல்காப்பியர் குறிப்பிடும் உவன், உவல், உவர், உது, உவையெல்லாம் இடைநிலை சுட்டு. ஆ, இ, இவள், இவரெல்லாம் இது வந்து அண்மை சுட்டு, ஆ வந்து சேய்மை சுட்டு. இப்போ இதில் ஊ என்பது இடைநிலை சுட்டு. எதிர்ச்சொற்களை பொறுத்துக. அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், எதிர்ச்சொல்லை கண்டறிக. எந்தை, அதற்கு எதிர்ச்சொல் வந்து நுந்தை. எந்தை, அதற்கு எதிர்ச்சொல் நுந்தை. எல்லாரும் என் தாயின்னு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது தவறாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நுந்தை. பிழையான தொடரை கண்டறிக. எந்தைனா என் தந்தை, நுந்தைனா நும் தந்தை. பெருமழையை கண்டதும் மக்கள் மலைத்து போய்விட்டனர். பிழையான தொடர் இதுதான். ஓகேங்களா? போர்க்களத்தில் வீரர்கள் களம், இந்த களம், இந்த களம் கரெக்டு. அரசாணையை கண்டதும் ஆணைகள் காட்டீர்கள் விடப்பட்டன. பன்மை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. குறைவில்லாமல் உண்டனாய் குறைத்தது, இதுவும் வந்து மரபு பிழை கிடையாது. பெருமழையை கண்டதும் மக்கள் மலைத்து போய்விட்டனர்னு வந்திருக்கலாம். இங்கே மழைத்து போய்விட்டனர்னு வந்திருக்கு. அப்போ டி ஆப்ஷன் தான். நெக்ஸ்ட் கொஷின், திருப்புகழில் அருணகிரிநாதர் தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்துள்ளார். புலியை போன்று கருப்பும் மஞ்சளுமான வண்ணக்கோடிகளிட்டு வீரத்தை காட்டி தப்பு இசைக்கேற்ப தப்பாட்டத்தை ஆடுவர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு, சரியான விளக்கம் கிடையாது. கீழ்கண்டவற்று சரியானவற்றை தேர்க. தென் திராவிட மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னன்னா ரெண்டு மட்டும்தான். தமிழ், கன்னடம், மலையாளம், குடுகு. தமிழ், கன்னடம், மலையாளம், குடுகு. ஈவில் டெயர் அப்படின்னா கெடுப்பவர். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஆம்னிசன்ட் அப்படின்னா எல்லாம் அறிந்த நிலை. ஆம்னிசன்னா எல்லாம் அறிந்த நிலை. மறு ஆய்வு என்பதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா ரிவ்யூ பெட்டிஷன். Review petition. இதெல்லாம் ஈஸியாக அடிச்சிருக்கலாம். மரபு தொடர்களை பொருளோடு பொருத்துக. காணல் நீர், காணல் நீர்னா கிடைக்காத ஒன்று. கரையேறுதல் துன்பத்திலிருந்து மீளுதல். கை கழுவுதல் விட்டு விடுதல். குரங்கு பிடி உறுதியாக கைப்பற்றுதல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், கடுக்காய் கொடுத்தல்னா ஏமாற்றுதல். கடுக்காய் கொடுத்தல்னா ஏமாற்றுதல். அதாவது போர்டு, அரசினர் இவர்களிடந்து வரும் முக்கிய கடித குறிப்புகளின் தனி பதிவேடு. இந்த பேராகிராஃப்லேருந்து நமக்கு கொஷின் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து கடித குறிப்புகளின் தனி பதிவேடு. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உயிரியலில் அபுலோமேனியா என்னும் ஆங்கில சொல்லிற்கு இணையான கலைச்சொல் மனநோய். மனநோய். பிரஸ்பயோஸ்கெபஸ் என்னும் கலைச்சொல்லுக்கு இணையான சொல்லை கண்டறிக. உணவு குழல் தளர்ச்சி அடைதல். உணவு குழல் தளர்ச்சி அடைதல். வணிக மேலாண்மை குறித்த ஆங்கில சொற்களை தமிழ் கலை சொற்களோடு பொருத்துக.
ஆன்சர் ஆப்ஷன் சி பேர்டர் அப்படின்னா வந்து பண்டமாற்று, பார்கெய்னிங் பேரம் பேசுதல், பேட் டெபிட் அப்படின்னா வாராக்கடன், அக்வயர் அப்படின்னா கைப்பற்றப்பட்ட நிறுவனம், அக்வயர் அப்படின்னா கைப்பற்றப்பட்ட நிறுவனம். பிழையற்ற அக்ரிணை பன்மை தொடரை கண்டறிக. அவை அல்ல, அவை அல்ல என்பதுதான் கரெக்டு. சரியான தொடரை தேர்வு செய்க. செடி கொடிகள் காற்றில் அசைந்தன. செடி கொடிகள் பன்மை, அசைந்தன என்பதும் பன்மை. டைரெக்டாக வந்து ஒருமை பன்மைன்னு சொல்லாமல் இது மாதிரி கொடுத்துட்டாங்க, நம்மளே தான் யோசிச்சு போடுற மாதிரி இருந்தது. பிழையற்ற தொடரை கண்டறிக. மகடு வந்தால், மகடு வந்தால். யாதும் ஊரே யாவரும் கேளீர்ல இதில் கேளிர்க்கு ஆப்போசிட் வேர்ட் வந்து பகைவர். கேளீர்னா உறவினர், நண்பர்கள் யார் வேணால் இருக்கலாம், அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் பகைவர். ஓரெழுத்து ஒரு மொழி. கானா பறவை, கானா தராசு, தேனா கொள்ளுகை, நீனா வந்து உறுதி. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. வேர்க்குரு என்னும் சொல்லின் பேச்சு வழக்கு சொல். ஆப்ஷன் பி வேர்க்குரு. காகத்திற்கு உரிய மற்றொரு பெயர் புட்டம். அன்புக்குரியவன் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் வந்து புன்கணீர். சின்ன இன் வரணும், புன்கணீர். Answer option A. அனுராகம் அப்படின்னா மிக்க ஆசை. அனுராகம்ல இந்த நூ வந்துச்சுன்னா ஒத்தா காதல், ஒத்த காதல், சாரிங்க ஒத்த காதல். ஏனம் அப்படின்னா வந்து மான், சின்னனா வந்தால் பாவம். அப்பாவி என்ற சொல் வந்து அற்பாவி. ஆப்ஷன் பி அற்பாவி. இளஞ்சி என்ற சொல் எம்மொழி சொல்? தமிழ். சுருக்க குறியீட்டு விளக்கம். உத்தமம் வந்து பார்த்தீங்கன்னா உலக தமிழ் தகவல் தொழில்நுட்ப மன்றம். தமிழ் சொல்லை கண்டறிக. இதில் பொத்தான் மட்டும்தான் தமிழ் சொல். மனைக்கு விளக்கம் மடவார். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் என்ற அடிகள் இடம்பெறும் நீதி நூலை கண்டறிக. நான்மணி கடிகை, நான்மணி கடிகை. ஓதலேறு சிறந்ததென்று ஒழுக்க முடிவை என்ற அடி வந்து முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சி. ஏலாதியில் கூறப்பட்டுள்ள சமணத்திற்குரிய கருத்து கொல்லாமை, கொல்லாமை. இரவில் மாட்டிய இளஞ்சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. இது வந்து பாடல் வந்து உருத்திரங்கண்ணனார் கப்பலை பற்றி பாடியிருப்பார். வீலாகர் அப்படின்னா வலைப்பதிவர். பிறமொழி சொல்லை தேர்ந்தெடு. இதில் வாடகை மட்டும் பிறமொழி சொல். சந்தா என்பது தான் தமிழ்மொழி சொல் வரும். ஓதுதல், ஓதுதல்னா காதில் மெல்ல சொல்லுதல், மொழிதல்னா திருத்தமாக சொல்லுதல், விளம்புதல்னா பலரறிய சொல்லுதல், உளறுதல்னா ஒன்றுக்கொன்று சொல்லுதல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பழமொழிகளை நிறைவு செய்க. மாலை சுற்றி பிறந்த பிள்ளை மாமனுக்கு ஆகாது. அதாவது தொப்புள் கொடி சுற்றி பிறந்தா குழந்தை வந்து தாய் மாமாவுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. Option D. பொறுத்துக. பிரேசிங் அப்படின்னா கட்டு சட்டங்கள், பிரக்யூட் அப்படின்னா கட்டி, சிமெண்ட் பைஞ்சுதை, வேநீர் மெல்லுரை.
சரியான திருக்குறளை கண்டறிக. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனினா சொல். Option D. செயபாட்டு வினைத்தொடரை கண்டறிக. நான் ஒவ்வொரு கொஷினும் நான் சொல்லும் போதே சொல்லியிருக்கேன். படு பட்டது பெரு பற்றதுன்னு ஃபினிஷ் ஆனாவே எதை பற்றி யோசிக்காதீங்க, அது செயபாட்டு வினை தொடர்னு ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இதையும் தவிர்த்து செயபடு பொருளை முன்னிறுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். செய்பவரை முன்னிறுத்தினா செய்வினை, செயபடு பொருளை முன்னிறுத்தினா அது செயபாட்டு வினைன்னு சொல்லியிருக்கேன். குமரன் பாடம் பயின்றான், செய்பவரை முன்னிறுத்திருக்கு. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் இயன்றார், செய்பவரை முன்னிறுத்திருக்கு. கபிலர் குறிஞ்சிப்பாட்டை இயற்றினார். இது எல்லாமே செய்வினை. அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். குமணன் நடந்தான், இது தன்வினை. குமணன் நடந்தான் என்பது தன்வினை. உறுதிக்கூற்று. ஆ இ ஏ யா இது எல்லாமே வினா எழுத்துக்கள். ஏனெனில் இவை வினா சொற்கள். இதுக்கு பின்னாடி வினா குறியிட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கூற்றும் சரி, காரணமும் சரி. பிறை குறியை உள்ளடக்க பயன்படும் நிறுத்த குறியீடு பகர அடைப்பு குறியீடு. பகர அடைப்பு குறியீடு. தேவநேய பாவாணர் கூட்டுக்கிளவி புனர்வாக்கியம் என்று எதனை கூறுகிறார்? ஒரு எழுவாய் பல பயனிலையை கொண்டு முடியும் நிலை. திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. இத்தொடரில் ஒரு பொருட்பன்மொழி உயர்ந்து ஓங்கிய. உயர்ந்தும் வந்து மேலே தான், ஓங்கியும் வந்து மேலே தான். அப்போ இது ஒரு பொருட்பன்மொழி. இரு பொருள் குறிக்கும் சொற்களை பொறுத்துக. கருத்து அப்படின்னா கோபித்து சினந்து. கிராய் அப்படின்னா கருஞ்சேற்று நிலம் புறற்காடு. கோரல், கோரல்னா வந்து பார்த்திங்கன்னா கொல்லல் கோலிழைத்தல். உரையல் அப்படின்னா பிணக்கு மாறுபாடு. பொறுத்துக. 84 பொறுத்துக. கடற்கரை சாலை. கடற்கரை சாலை அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை உருபும் பயன் உடன் தொக்க தொகை. புதுமனை புகுவிழா ஏழாம் வேற்றுமை தொகை ஆப்ஷன் மூன்றாம் வேற்றுமை உருபும். அதுக்கப்புறம் உரிமை குரல்னா நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து பருத்தி துணி பயனும் உடன் தொக்க தொகை. நெக்ஸ்ட் கொஷின், பொருள் கண்டறிக. மா இயமன், மானா வண்டு. நகர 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 வேறுபாடு. அன்னாள் அப்படின்னா அவள், உண்ணல் நினைத்தல், முன்னாள்னா முற்காலத்தில், என்னால்னா என்று சொல்லால். சொல் என்னும் வேர் சொன்னில் வினையாளின் பெயர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷனுமே இல்லை. ஆனால் எந்த ஆப்ஷன் ஆன்சராக சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்கலாம். வெயிட்டிங்கில் வைங்க. அறியாத பையன் என்பது எவ்வகை பெயரெச்சத்தை குறிக்கின்றது? தெரிநிலை பெயரெச்சம். சிறிய கடிதம் குறிப்பு பெயரெச்சம். ஆங்கில சொல்லை கண்டறிக. உயில். உயில் என்பது ஆங்கில சொல். கீழ்கண்டவற்றில் தவறான ஒன்றை தேர்வு செய். 1. அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல். அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல். அன்றே ஒழிய விடல் என வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? நடுநிலை கடந்து உண்டாகும் செல்வம். நடுநிலை கடந்து உண்டாகும் செல்வர். கிளைஞரை அளக்கும் கோல் நமக்கு வரும் துன்பம். நமக்கு வரும் துன்பம். கண்ணதாசன் குறித்த பின்வரும் கூற்றுகளில் சரியானது 1 3 மட்டும். 1 3.
வேலு நாச்சியார் கற்றறிந்த மொழி தமிழ், ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு. A option correct. தொழில்நுட்ப சொற்களை பொறுத்துக. நாட்டிக்கல் மைல் அதாவது டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நாட்ரிக் அரிசன் அப்படின்னா மணல் தொடுவரை. நார்பனைஸ் அப்படின்னா மழை புயற்காற்று. நாலட் அப்படின்னா நெப்டியூன் துணைக்கோள். கீழ்காணும் கலைச்சொற்களை பொறுத்துக. நேனோ டெக்னாலஜி மீனும் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், அறிவாளர் இன்டலெக்சுவல். ஆப்ஷன் ஏ. இது கொஞ்சம் ஈஸி தான். உவமை தொடர்களுக்கு சரியான இதுவும் ஈஸி. ஆண்டிகள் மடம் கட்டியது போல உருவகா தொடர். ஆற்றில் கரைத்த புலி பயனற்ற செயல். அரடி பிறை கண்டது போல மிக அரிது. உள்ளீடற்ற புதர் போல போலி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நீர்மேல் எழுத்து போல நிலையற்ற தன்மை. நீர் போல் எழுத்து போல நிலையற்ற தன்மை. பின்வரும் பழமொழி உணர்த்தும் சரியானவற்றை குறிப்பிடுக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிடி எல்லாமே சரி. Option A. வேளாண்மையை சார்ந்தது கிடையாது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? எரு கெட்டாருக்கும் எட்டே கடுக்காய், இளம்பிள்ளை தாய்க்கும் எட்டே கடுக்காய்னா எரு கெட்டாருக்குனா வயிறு கெட்டவங்களுக்கு, அதாவது மலச்சிக்கல்களுக்கும் கடுக்காய் சிறந்த மருந்து. தென் வந்து எடுக்கட்டார் என்பது மலச்சிக்கல் கொண்டவர்களை தான் குறிக்குது. பிள்ளை பெற்ற தாய்க்கும் கடுக்காய் நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து தமிழ் வந்து உங்களுக்கு நான் 100 கொஷின் ஆன்சர் சொல்லிட்டேன். ஒரு சில கொஷின் கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, அதனால தான் நேற்று கொடுக்காம இன்றைக்கி கொடுத்துட்டேன். தென் வந்து இதுக்கப்புறம் நம்ம குரூப் 4 சிலபஸ்க்கு நம்ம படிக்கணும்னா எப்படி ஃபாலோ பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோவும் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் நான் சொல்கிறது என்னம்மா, அவுட் சோர்ஸ் வந்து ஓரலாக பார்த்துக்குங்க. கலைச்சோறுகளும் வந்து புக்கில் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் பார்த்துங்க. அவுட் சோர்ஸ்னு இனிமேல் நம்ம கொஞ்சம் யோசிக்காமல் எப்பயும் போல் படிக்கிற மாதிரி தான். ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் கவர் பண்ணுவோம். புக்கில் வந்து புக் பேக்கு சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து மைண்ட் பண்ணி நம்ம புக்கில் வந்து நம்ம படிச்சுக்கலாம். 6th to 12th வரைக்கும் இருக்கிற நியூ புக்கு, ஓல்டு புக்கு, இதில் வந்து நம்ம சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கவர் பண்ணிவிடுவோம். புக் பேக்கு, தென் வந்து அந்த மொழித்திறன் பயிற்சி, மேட்ச் the following அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவோம். புக்குக்கு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, பத்தியை கொடுத்து வினாக்களுக்கு விடையளி, அதில் போலலாம் வந்து நம்ம கவர் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா 6th to 12th வரைக்கும் நியூ புக்கில் இருக்கக்கூடிய, அதாவது கொஷின் வந்து கேட்கலாம் எக்ஸாமுக்குன்ற இருக்கிற மாதிரி கொஷின்லாம் உங்களுக்கு ஒன்லைனர் மாதிரி எடுத்து நானே உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறதா இருக்கேன். இதை நீங்கள் கவர் பண்ணிட்டாவே நீங்கள் புக்கை பற்றி கவலை பண்ண வேண்டியது கிடையாது. சிலபஸ் வைஸ் நீங்கள் படித்தா மட்டும் கூட போதும். நீங்கள் அப்படி படிக்கும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஎஸ்கே ஆன்சர் வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த ஜிஎஸ்க்கு வந்து ஆன்சர் கொடுத்துட்ட பிறகு நான் உங்களுக்கு குரூப் 4க்கு அடுத்து என்னென்ன பண்ணலாம், எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்வேன். தென் வந்து மேக்ஸுக்கு ஆன்சர் வந்து நான் குரூப்பில் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது வேணும் நீங்கள் ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.